இனிப்பாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் போது என்ன சாப்பிடணும்? சாக்லேட் சாப்பிடணுமா? மிட்டாய் சாப்பிடணுமா? குக்கி சாப்பிடணுமா? அதெல்லாம் சாப்பிடவே தேவையில்லை. நான் சொல்ல போற இந்த 6 இனிப்பு வகைகளை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க பசியை அடக்கும், உங்க ரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்தும். அதே நேரத்துல இந்த சாப்பாடு உங்களுக்கு அற்புதமான சுவையையும் கூட தரும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு பசி வந்தா இதை மட்டுமே சாப்பிடுங்க. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த பாதுகாப்பு. பெரி வகைகள். இது இயற்கையான மிட்டாய் போன்று உள்ளது. இதில் நார்ச்சத்து அதிகம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் மிக அதிகம். உங்கள் உடலுக்கு மிகவும் சிறந்தது. ஆப்பிள் மற்றும் சினமன். இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும் இணையான உணவு. நார்ச்சத்து அதிகமானது, சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கும். கேரட், அதுவும் பேபி கேரட். கிரன்ச்சியாக ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பேபி கேரட்டை சாப்பிடுங்க. இது உங்களுக்கு கிரன்ச்சினஸ் கொடுக்கும், இனிமையானது, 0 கேலரி கொண்டது. பச்சை பாதாம். உங்கள் உடலுக்கு கொழுப்பு தேவைப்படும் போது இனிப்பா ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அப்படி இருக்கும்போது பச்சை பாதாம் சாப்பிடுங்க. 5-6 துண்டு பாதாம் போதும். சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு. டெசர்ட் சாப்பிடணும்னு தோணும் போது சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு சாப்பிடுங்க. இது டெசர்ட் மாதிரி சுவையானது கூட. சுட சுட சர்க்கரை வெள்ளிக்கிழங்கோட சினமன் தூவி சாப்பிடுங்க. இது சூப்பரான டெசர்ட் சாப்பிடும் உணர்வை கொடுக்கும். ஹெர்பல் டீ. சூடான ஹெர்பல் டீ குடித்தால் அது உங்கள் சர்க்கரை ஆசையை கட்டுக்குள் வைக்கும். இந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்கள் சர்க்கரை உயராது, உடல் எடை கூடாது. இதுதான் உங்கள் ரகசிய ஆயுதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எது பிடித்த உணவு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.